பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் நல்லா பொரிஞ்சிருங்க. ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. பாருங்கள், கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டினோம்னாவே நல்லா பொரிஞ்சிருங்க. தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், வெடிச்சு அடங்கிருச்சு. இந்த பருப்பெல்லாம் நல்லா குண்டு குண்டாக பாருங்கள், குண்டு குண்டாக வெடிச்சிருச்சு. தனியாக ஸ்டவ் அமர்த்திடுவோங்க. இந்த சொலகுல கொட்டிடலாங்க. இது சூடோடு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது கல், இதுக்கு பேர் தட்டுக்கல்லுங்க. நான் இதில் உடைக்கிறேன். இல்லைன்னா இடியல்லோட அந்த குழவி இருக்கும் இல்லையா, அந்த இடியல்லோட குழவி அதுலேயும் இந்த மாதிரி பண்ணலாங்க. இந்த சூடு இருக்கும்போது இப்படி போட்டு நல்லா அப்படி தேய்க்கணுங்க. சொலவில் போட்டு கல் வச்சு இந்த மாதிரி கிட்ட சேர்த்துக்கிட்டு இன்னொரு உடை உடச்சிடலாங்க. இது நல்லாவே எடுத்துட்டு அப்புறம் சொலகில் தட்டிட்டா பருப்பு வந்துடுங்க. இந்த வறுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பருப்பை கல்லெல்லாம் இருக்கான்னு சுத்தம் பண்ணிட்டு தாங்க வறுப்பேன். அது மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. கொள்ளுல கல் நிறையா இருக்கும் கண்ணுக்கு தெரியாமல், அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் வறுக்க ஆரம்பிக்கணும். அப்புறம் பருப்போடு சேர்ந்து கல் தெரியாமல் போயிடும். பாருங்கள், தட்டின பிறகு உமி தனியாக போயிடுச்சு பாருங்கள். ஏறுங்க, வெளியில் சொலவில் வச்சு லைட்டாக தட்டணுங்க. இந்த கருக விட்டுறக்கூடாது, ஏன்னா கொள்ளு பருப்பு கருப்பாக தான் இருக்கும். பார்த்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். சட சடன்னு பொரிஞ்சதுமே ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ தேய்ச்சதுனால உமி தனியாக போயிடுச்சு. துணி வச்சு நீர் ஓரளவுக்கு அலசினா போதும். அலசிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு குக்கரில் 2 விசில் வச்சா போதுங்க. இனி குக்கரில் வைப்போம் வாங்க. நான் ஒரு 100 கொள்ளு பருப்பு கிடச்சிருக்குங்க சுத்தம் பண்ணதில். இதை நீ ஊற வச்சிடலாம்.
இந்த ஊற வச்ச கொள்ளை சேர்த்துக்கலாங்க. அதோட 2 தக்காளி பழம், 5-6 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா இதையும் போட்டுட்டு குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு உருச்சடி மல்லி, ஒரு பிடிச்சதாங்க போட்டேன். இது 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 6-7 வரமிளகா. இது எல்லாமே இப்போ பாருங்கள் இதில் போட்டு வறுக்கலாம். பாருங்கள், கருக விடாமல் வறுக்கணுங்க. முடிஞ்சால் தீயை சிம்மில் வச்சுட்டு வருங்க. நல்லா இது ஒரு மணம் வருங்க. பாருங்கள், நல்ல மணம் வந்துருச்சு, நல்லா வறுவிட்டுருச்சு. பாருங்கள், சவுண்டு கேட்குது. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோங்க. இப்படியே ஆறிக்கிட்டு இருக்கட்டும். 10-12 சின்ன வெங்காயமும் 10-12 பூண்டு பல்லும் உரிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம் வாங்க. ஆற வச்சுருந்ததை இந்த மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாமுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணியாச்சு. திப்பி திப்பியாக, நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பொற பொறன்னு இருக்கக்கூடாது. இதோட இந்த பாருங்கள், இந்த சின்ன வெங்காயமும் இந்த பூண்டும் போட்டு பல்ஸ் மூட்டில், அதாவது அரைக்கக்கூடாது, நச்ச மாதிரி இடிக்கணுங்க. பாருங்கள், இந்த பொடியோடு இதை போட்டாச்சு. இதை பல்ஸ் மூட்டில் நக்க தான் போகிறோம், அரைக்கக்கூடாது. பாருங்கள், அந்த பொடியோடு சேர்த்து நச்சு தாங்க இருக்கிற இது. அது மாதிரி நக்கணும். இல்லை இதில் போட்டு அரைச்சிரும்னு நீங்கள் பயப்பட்டீங்கன்னா அதை ரெண்டையும் தனியாக நச்சு இதில் போட்டு சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ரசத்துக்கு தேவையான மஞ்சத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுருங்க. போட்டு இதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக ஊற்றினா போதும். இதை அப்படியே பிசைஞ்சு மூடி வச்சிடலாங்க.
இந்த மிக்சி சாறு அலசி இந்த சட்டியில் ஊற்றி வச்சிடலாங்க. ரசத்தில் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் நம்ம அலசி ஊற்றி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியோட இந்த குக்கர் வேக வச்சிடலாங்க. இது இந்த தண்ணியை இதில் இருத்துக்கலாங்க.
இந்த அண்ணன் போட்டு என்ன போடுறது? வெயில் இல்லையே. ஏம்மா, வெயில் இல்லையே.
ஓ என்னத்தை இந்த மாதிரி கடையணுங்க.
மல்லி.
நல்லா மசிய கடைய விட்டுட்டு ரசம் வச்சுக்கலாங்க. தண்ணியோட இதையும் ஊற்றி வச்சிடலாங்க. ஏன்னா அந்த சட்டியில் தான் தாளிக்க போகிறேன். ஓ அங்கே எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் போட்டு பொரியுதுங்க. கடுகு நல்லா வெடித்தோன்னே நம்ம சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் போட்டுடலாங்க. எல்லாம் எடுத்து சேர்த்து வச்சுருந்தோம்ல, மூடி அது மல்லித்தழை கருவேப்பிலை போட்டுடலாங்க. இதோட இந்த ரசம் எடுத்து வச்சு ஊற்றிடலாங்க. இதில் நான் உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டதை எடுக்கலை. ஆனால் தேவைக்கேற்ப எவ்வளோ ரசம் தேவையோ அவ்வளோக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எனக்கு இவ்வளோ ரசம் தேவைப்படுச்சு, ஊற்றிட்டு இவ்வளோதுக்கு தக்கன உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் பத்தாமே உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் சோத்தில் ஊற்றும்போது பார்த்து ஊற்றிக்கலாம். இது இப்போ முறை குட்டி வரட்டுங்க. நல்லாவே கொதிக்கணும். ஒரு கொதி கொதிச்சிடணும். எல்லாம் ரசம் ஊற்றி முறை கூட்ட போகுதுங்க. இந்த ஸ்டேஜில் பாருங்க, இத்தனோண்டு புளி, இத்தனோண்டு புளி தாங்க. இதை கரைச்சி அதில் ஊற்றணுங்க. ஒரு சொல புளி தாங்க. அந்த இத்தனும் கொஞ்சம் தண்ணியில் ஒரு சொல புளி தாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி இதில் ஊற்றிடுவாங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பாருங்க, கொதிச்சிருச்சு. நீ ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. இதை ஆற வச்சு டம்ளர்லேயும் ஊற்றி குடிக்கலாம். சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிட்லாங்க.
சூப்பராக இருக்குங்க கொள்ளு ரசம். வச்சு குடிங்க, நெஞ்சு சளிக்கு தேவலாம். கொள்ளு ரசம் இப்படி வச்சு சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்கள். வெறுவாயிலையும் சாப்பிடலாம். நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. கொள்ளு ரசம் நெஞ்சு சளிக்கு இப்படி தான் வைப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.